அது மேலே மிதிச்சு இல்லைம்மா. வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு 500 கொடுத்துட்டியாம்மா?
நான் கொடுத்துருக்கேங்க.
பேர் சொல்லுப்பா.
ஷாஜகான்.
ஏ ஷாஜகான், ஊருங்க?
உடுமலைப்பேட்டைங்க.
உடுமலைப்பேட்டையில் எந்த ஏரியாம்மா?
சிங்கப்பூர் நகர்.
ஐயா சிங்கப்பூர் நாள்லேருந்து வந்திருக்காங்கய்யா. ஆமாங்கய்யா. என்ன தொந்தரவுப்பா? தொந்தரவு தொட்டு காமிப்பா.
காலில் கொப்பளம் கொப்பளமாக வருதுங்க.
தொட்டு காமி.
காலில் கொப்பளம் வருது. கொப்பளம் வந்து ஆற மாட்டேங்குது.
சரிங்கய்யா, சரி. வேப்ப மரத்து வேலை பாரு ஷாஜகான். ரெண்டு கல் சோடு விட்டீங்க. சரிங்க. நாளையிலேருந்து 3 நாள் வரணும் ஷாஜகான்.
சரிங்க.
காலையில் 7 மணிக்கு இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
சரிங்க.
7 மணிக்கு முன்னாடி வந்துருங்க. 7:01 நாள் மந்திரிக்க மாட்டாங்க, உங்களுக்கு டோக்கன் தர மாட்டாங்க.
சரிங்க.
7:01க்கு முன்னாடி, 7 மணிக்கு முன்னாடி வந்துடுங்க.